பேட்ச் மாணவர்களுக்கு வணக்கம். ஸோ இப்போ நம்ம இந்த வாரம் profit and loss பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் டே ஃபோர் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் கவனிங்க, ஒருவர் முப்பத்தி மூணு மீட்டர் துணியை விற்பதன் மூலம் பதினோரு மீட்டருக்கான விற்பனை விலையை லாபமாக பெற்றார் எனில் அவரது லாப விழுக்காட்டை காண்க அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போது அவர் வந்து முப்பத்தி மூணு மீட்டர் துணியை விற்பதன் மூலம் இது வந்து விற்றிருக்காரு. எவ்வளவு? முப்பத்தி மூணு மீட்டர். அதில் அவர் கிடைச்சதே வந்து பதினோரு மீட்டருக்கான விற்பனை விலை லாபமாக கிடைச்சிருக்கு. அப்போ இதுலேருந்தே அவரோட அடக்க விலைக்கான அந்த அளவு தெரிஞ்சிரும்ல, எப்படி கண்டுபிடிச்சிடலாம்? இப்போ லாபம் அப்படிங்கிறது இந்த விற்ற விலை மைனஸ் அடக்க விலை நம்ம நம்ம பார்க்குறோம். அதே இது அடக்க விலை கண்டுபிடிக்கிறதா என்ன பண்ணுவோம்? விற்ற விலை மைனஸ் லாபம் அப்படின்னு பார்ப்போமா? விற்றது எவ்வளவு? முப்பத்தி மூணு மீட்டர். லாபம் அப்படின்னு பார்த்தோம்னா பதினொன்று. அப்போ அடக்க விலைக்கான அளவு இருபத்தி ரெண்டு. ஓகே, ஸோ அப்போ இது தெரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம லாப சதவீதத்தை கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணுவோம்? லாபத்தோட அளவு பதினொன்று, அடக்க விலையோட அளவு இருபத்தி ரெண்டு இன்ட்டு ஹண்ட்ரட். ஓகே, இப்போ இதை நம்ம அடிச்சு கொடுக்கலாமா? டூ டைம்ஸ் வரும். இப்போ இந்த ரெண்டையும் இந்த நூறையும் அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா ஐம்பது அப்படின்னு கிடைக்கும். அப்போ லாப சதவீதம் எவ்வளவு? ஐம்பது அப்படிங்கிறதா அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ அந்த விற்பனை விலையை வச்சு அவங்க லாபமும் ப்ளஸ் விற்பனை விலைக்கான அந்த அளவும் கொடுத்துட்டாங்கன்னா ஈஸியாக நம்ம இந்த மெத்தடில் சால்வ் பண்ணிடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ இதே போல் தான் இங்கே ரேஷியோவில் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு பொருளின் வாங்கிய விலை மற்றும் விற்ற விலை, வாங்கிய விலை மற்றும் விற்ற விலை, இதற்கான ரேஷியோ நாலு is to அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ வாங்கினது நாலுன்னு எடுத்துக்கலாம், விற்றது அஞ்சுன்னு எடுத்துக்கலாம். இப்போ இதில் இருந்து லாப சதவீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ லாப சதவீதம் கண்டுபிடிக்கணும்னா ஃபஸ்ட் லாபம் என்னன்னு தெரியும்ல. அப்போது லாபம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று. ஓகேங்களா? இப்படி இப்போது விற்ற விலை, லாபங்கிறது என்ன? விற்ற விலை மைனஸ் லா அடக்க விலை அப்படின்னு இருக்குல்ல. விற்ற விலை என்ன? அஞ்சு, அடக்க விலை நாலு. அப்போ இது ரெண்டு டிஃப்ரென்ஸ் பார்த்தோம்னா ஒன்று டிவைடட் பை இங்கே அடக்க விலைக்கான வேல்யூ என்ன? நாலு இன்ட்டு ஹண்ட்ரட். அப்போ இதை சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? இருபத்தி அஞ்சு பர்சன்டேஜுங்க கிடைக்குமா? ஸோ ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகே, ஸோ ரேஷியோவில் கொடுத்துருந்தாலும் சேம் கான்செப்ட் தான். எது க கன்ஃபியூஷன் இல்லாமல் எது வாங்கிய விலைக்கானது எது விற்ற விலைக்கான அளவு அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு பழ வியாபாரி எட்டு பெட்டி திராட்சைகளை ஒரு பெட்டி ரூபாய் நூற்றி ஐம்பது வீதம் வாங்கினார். அதில் ஒரு பெட்டி திராட்சை அழுகி விடுகிறது. மீதமுள்ள பெட்டிகளை ஒரு பெட்டி ரூபாய் நூற்றி தொண்ணூறு என்ற விலைக்கு விற்கிறார். லாப நஷ்ட சதவீதம் காண்க அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இங்கே என்ன பண்ணியிருக்காங்க? மொத்தம் வாங்கினது எட்டு பெட்டி, அதில் ஒரு பெட்டி எவ்வளோ வாங்கியிருக்காங்க? நூற்றம்பதுன்னு வாங்கியிருக்காங்க. அப்போ வாங்கிய விலை மொத்தத்துக்கு நம்ம வாங்கிய விலை அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பெட்டி நூற்றம்பது ரூபான்ட்டு எட்டு பெட்டி வாங்கியிருக்காங்க. அப்போ பதினஞ்சு இன்ட்டு எட்டு எவ்வளோ வரும்? எண்பது, அது நாற்பது, நூற்றி இருபது. அப்போது ஆயிரத்தி இரநூறுன்னு இருக்கா? ஸோ ஆயிரத்தி இரநூறு வாங்கிய விலை. அதே இது விற்ற விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு அதாவது ஒரு பெட்டி திராட்சை அழுகி விட்டது. அப்போ மீதி இருக்கிறது ஏழு தான் இருக்கும். ஆனால் ஒரு பெட்டி எவ்வளோ வித்தாச்சு? நூற்றி தொண்ணூறுவான்னு வித்தாச்சு. அப்போ நூற்றி தொண்ணூறு இன்ட்டு ஏழு. இப்போ ஜீரோ நோட் பண்ணிக்கலாம். ஐம்பத்தேழா அறுபத்தி மூணுக்கு மூணு, பேலன்ஸ் ஆறு, ஓரில் ஏழு, ஏழு ப்ளஸ் ஆறு பதிமூணு. அப்போ ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. அப்போ இதுலேருந்தே நம்மளுக்கு லாபம் தான் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா வாங்கின அமௌண்ட்டோட விற்ற விலை அதிகம். எவ்வளவு டிஃப்ரென்ஸ் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும்ல. ஸோ எவ்வளவு டிஃப்ரென்ஸு? நூற்றி முப்பது ரூபா எக்ஸ்ட்ரா வச்சு விற்றுருக்காங்க. அப்போ லாப சதவீதம் கண்டுபிடிக்கிறதா எவ்வளவு லாபம் டிவைட் பை அடக்க விலை என்ன இன்ட்டு ஹண்ட்ரட். ஸோ இதை சிம்ப்ளை பண்ணணும். இந்த ரெண்டு ஜீரோவும் இந்த ரெண்டு ஜீரோவும் அடிச்சிடலாம். மீதி இருக்கிறது நூற்றி முப்பது பை பன்னெண்டு தான். இப்போ இதை நம்ம இதை சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா பாயிண்டில் வரும். அது என்னங்க நம்ம பார்த்துக்கலாம். எவ்வளோ வரும்? இப்போ பதிமூணில் ஒரே ஒரு பன்னெண்டு தான் இருக்குது. அப்போ ஒன்று நோட் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் என்ன இருக்குது? பத்துன்னு வருமா? இங்கே இங்கே ஒன்று இருக்கும், இங்கே ஜீரோ இருக்கும். பத்தில் பன்னெண்டு அடங்காது, இன்னொரு ஒரு ஜீரோ சேர்த்துக்கணும். அப்போது நூறு. நூறில் எத்தனை பன்னெண்டு இருக்குது? எத்தனை பன்னெண்டு அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு ஒரு எயிட் டைம்ஸ்ன்னு பாருங்கள். எயிட் டைம்ஸ் பார்த்தோம்னா எண்பது ப்ளஸ் பதினாறு தொண்ணூற்றி ஆறுன்னு கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ எயிட் டைம்ஸ் நம்ம நோட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம இது ஜீரோ சேர்த்துக்கணும். என்ன இங்கே ஜீரோ சேர்த்துட்டோங்கிறனால இங்கே ஒரு நம்ம ஜீரோ நம்ம சேர்த்துக்குவோம். இப்போ ஜீரோ சேர்த்துட்டோம் அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் இந்த எட்டு அப்படிங்கிற கிடைக்கும். அப்போ பத்து புள்ளி எட்டுங்கிறது ஆக்சுவலாக லாபங்கிறதானே. ஸோ லாபம் அப்படிங்கிறனால ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுக்கலாம்? ஸோ அதை சிம்ப்ளை பண்ணுறதுல நமக்கு டெசிமலில் நம்ம கொண்டு வரோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இதே போல் தான் உங்களுக்கு இந்த வேறு வேறு கான்செப்டில் இந்த இதே மாடலில் கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க. ஈஸியாக நம்ம சால்வ் பண்ணிடலாம். அதில் ஒன்று உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொஸ்டின் நான் கொடுக்குறேன். இந்த கொஸ்டின் பாருங்கள். இந்த கொஸ்டின் உங்களுக்கான homework question number one. Okay, first இங்கே கவனிங்க. ஒரு கடைக்காரர் ஒவ்வொன்றும் ரூபாய் பத்து என இரநூறு பல்புகளை வாங்கினார். அப்போது ஒரு பல்பு பத்து ரூபான்ட்டு மொத்தத்துக்கு இரநூறு பல்பு வாங்கியிருக்காரு. அவற்றில் ஐந்து பல்புகள் பழுது என்று கண்டறியப்பட்டு தூக்கி எறியப்பட்டது. ஓகே, ஸோ அஞ்சு வந்து வேஸ்ட் ஆயிடுச்சு. மீதி ஒவ்வொன்றையும் ரூபாய் பன்னிரெண்டுக்கு விற்றால் அவர் பெற்ற லாப அல்லது நஷ்ட ச சதவீதத்தை காண்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு வாங்கிய விலைக்கான அமௌண்ட்டை கண்டுபிடிக்கணும், அடுத்து விற்ற விலைக்கான அமௌண்ட்டை கண்டுபிடிக்கணும். அதை ரெண்டையும் வச்சு லாபமாக நஷ்டமாக அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான பர்சன்டேஜை கண்டுபிடிக்கணும். ஸோ இது ஆன்சரை கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான். கொஸ்டின் தான் பெருசாக இருக்குது, இருந்தாலும் சிம்பிளான கான்செப்ட் தான். என்ன பாருங்கள், ஒரு புதிய கடிகாரத்தின் விற்பனை விலை அதன் உண்மை விலையை விட பதினைந்து சதவீதம் அதிகம். மேலும் அதன் தேவையை பொறுத்து மீண்டும் பத்து சதவீத அதிக விலையேற்றம் செய்யப்பட்டால் அந்த கடிகாரத்தை விற்கும்போது கிடைக்கும் மொத்த லாபத்தை காண்க கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போது இங்கே நம்ம ஒரு விஷயத்தை யோசிக்கலாம். என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு பதினஞ்சு சதவீதம் அதிகம், அடுத்து மீண்டும் வந்துட்டு பத்து சதவீதம் அதிகம் அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்களே. அப்போ பதினஞ்சு ப்ளஸ் பத்து மொத்தத்துக்கு இருபத்தஞ்சு சதவீதம் லாபம் அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருப்போம்.
அது ஆன்சர் கிடையாது. ஏன்னா ஆப்ஷன் ஏவே ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே அதை கொடுத்துருவாங்க. இப்போது நான் ஆல்ரெடி என்ன சொல்லியிருக்கேன், ஒரே அதாவது ரெண்டு பர்சன்டேஜ் இங்கே வருதா, ஒன்று பாஞ்சு பர்சன்டேஜ் இன்னொன்று பத்து பர்சன்டேஜ், ரெண்டுமே இன்க்ரீஸ் ஆகுது தானே. ஓகே, அப்போது இது எக்ஸ் இது ஒய்னு எடுத்துக்கலாம். ரெண்டுமே இன்க்ரீஸ் ஆனிச்சு அப்படின்னா என்ன சொல்லியிருக்கேன், X plus Y plus X Y by hundred. ஓகேவா? ஸோ அப்போ இதுபடி சால்வ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பதினஞ்சு பர்சன்டேஜ் அதிகம், அடுத்தது பத்து பர்சன்டேஜ் அதிகம், அடுத்தது பதினஞ்சு இன்ட்டு பத்து டிவைடட் பை ஹண்ட்ரட். ஓகேங்களா? இப்போது இந்த பதினஞ்சு ப்ளஸ் பத்து இருபத்தி அஞ்சு இதோடு சேர்த்து இங்கே நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா மொத்தத்துக்கு எவ்வளவு, இங்கே ரெண்டுன்னு வரும், இங்கே மூணுன்னு வரும். ஓகே, அஞ்சால் அடிச்சு கொடுத்தா அப்போ த்ரீ பை டூ அப்படின்னா இதில் நீங்கள் எவ்வளோ கொண்டு வரலாம், ஒன் பாயிண்ட் ஃபைவ், மூணில் பாதி என்ன ஒன் பாயிண்ட் ஃபைவ் தானே. அப்போ ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜும் எக்ஸ்ட்ரா ஆட் ஆகும். மொத்தத்துக்கு எத்தனை, இருபத்தாறு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ். நம்ம ஆரம்பத்தில் எப்படி யோசிச்சிருந்தோம், இருபத்தஞ்சு பர்சன்டேஜ்னு யோசி பண்ண யோசிச்சிருந்தோம். ஆனால் மொத்தத்துக்கு இருபத்தாறு புள்ளி அஞ்சு, ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? ஸோ அப்போ லாபம் பார்க்குறதா இந்த மாதிரி தான் இங்கே நோட் பண்ணியிருப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் இதே மாடலில் தான் அடுத்தடுத்து பெரிய பெரிய பேராவை கொடுத்து அங்கே இருக்கிற ரெண்டே ரெண்டு பர்சன்டேஜை மட்டும் நம்ம எடுத்து ஆன்சர் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். அதையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ இந்த கொஸ்டின் உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின் தான். ஓகேங்களா? ஒரு வியாபாரி ஒரு பொருளை ஆயிரத்தி இரநூறுக்கு வாங்கினார். பின்பு அதன் அடக்க விலைக்கு மேல் முப்பது சதவீதம் குறித்த விலைக்கு இருபது சதவீத தள்ளுபடி கொடுக்கிறார். விற்ற விலையின் லாப சதவீதம் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே ஒரு அமௌண்ட்டும் கொடுத்துட்டு ரெண்டு பர்சன்டேஜும் கொடுத்து லாப சதவீதம் மட்டும் கேட்குறாங்க. அப்போ லாப சதவீதம் மட்டும் கேட்டாங்கன்னா நம்ம அமௌண்ட்டை பற்றி யோசிக்க தேவையில்ல, ரெண்டு பர்சன்டேஜை வச்சு ஆன்சர் கண்டுபிடிச்சலாம்னு சொல்லியிருக்கேன். ஓகேவா? இங்கே என்ன, இதுக்கு என்ன ஃபார்முலா வரும், இதெல்லாமே நீங்கள் நோட் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இது உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின் நம்பர் டூ. இது ஆல்ரெடி நம்ம போன பார்ட்லேயும் நம்ம பார்த்தது தான். ஸோ இங்கே அதே போல் தான் வந்திருக்கு. ஸோ குயிக்காக உங்களால் ஆன்சர் கண்டுபிடிச்ச முடியும். ஸோ அதே போல் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு ப்ராப்ளம்லாம் புரிஞ்சது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணலாம். மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு மனிதன் பத்து புதினங்கள் ரூபாய் எட்டுக்கு வாங்கி அவற்றை ரூபாய் ஒன்று புள்ளி ரெண்டு ஐந்து வீதம் பத்து புதினங்களை விற்றார். அவருடைய லாப சதவீதம் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஒரு சிம்பிளான ஒரு கான்செப்ட் இங்கே இருக்குது. அதாவது ஃபர்ஸ்ட் ஒருத்தன் சொன்னது பத்து புதினங்களே மொத்தத்துக்கு எட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கான் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, பத்து புதினங்களை எட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்கன்னா இதுதான் வாங்கிய அமௌண்ட் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே இது அடுத்துல பார்த்தீங்கன்னா ரூபாய் ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு வீதம் மென்ஷன் பண்ணால் என்ன அர்த்தம், ஒரு புதினத்தை ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சுன்னு விற்றுருக்காங்கன்னு அர்த்தம். ஓகே, அப்போ மொத்தத்துக்கு பத்து புதினங்களை விற்றுருந்தா ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு இன்ட்டு பத்து என்ன வரும்? பன்னெண்டு புள்ளி அஞ்சு. ஜஸ்ட் ஒரே ஒரு புள்ளி மட்டும் இந்த இடத்துல மாறிடும். அப்போ பத்து புதினங்களை எவ்வளவுக்கு விற்றுருக்காங்க? பன்னெண்டு புள்ளி அஞ்சு. இதான் வந்து விற்ற விலை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சிம்பிளாக ஒரே ஒரு வார்த்தை இங்கே மாறி இருக்குது, அதனால் நம்ம அதை கவனமாக பார்த்துக்கணும். இப்போ இதில் இருந்து லாப சதவீதம் தானே கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு லாபம் எவ்வளோ இருக்கும்? பன்னெண்டு புள்ளி அஞ்சில் எட்டு போணுச்சுன்னா பேலன்ஸ் நாலு புள்ளி அஞ்சு. ஓகேங்களா? இதுதான் வந்து அவர் அடைஞ்சிருக்க லாபம். இப்போ லாப சதவீதம்னு கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவோம்? லாப சதவீதத்துக்கு மேலே லாபத்தோட வேல்யூ நோட் பண்ணுவோம், நாலு புள்ளி அஞ்சு. டிவைடில் எவ்வளோ வாங்கியிருக்காங்க? எட்டுன்னு நம்ம நோட் பண்ணுவோம், இன்ட்டு ஹண்ட்ரட். ஓகேவா? ஸோ இதை சிம்ப்ளை பண்ணால் நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். ஆப்ஷனில் கலப்பினா எல்லாமே இருக்குது. ஸோ அதை நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துக்கலாம். இப்போது ரெண்டால் அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா இங்கே நாலுன்னு வரும், இங்கே ஐம்பது அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஆர் வேறு விதத்தில் எப்படி நான் நோட் பண்ணலாம் அப்படின்னா, டைரெக்டாக வந்து நீங்கள் நாலு புள்ளி அஞ்சை நூறால் மல்டிபிள் பண்ணுங்கள். நூறால் மல்டிபிள் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? நானூற்றி ஐம்பது பை எட்டுன்னு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் ரெண்டால் அடிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே நாலுன்னு இருக்கும், இங்கே ரெண்டு ரெண்டு அஞ்சு அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? இப்போ ம மறுபடியும் என்ன பண்ணலாம்? இப்போ ஆப்ஷனில் கலப்பின்னத்தில் டிவைடில் ரெண்டு இருக்குது, டிவைடில் நாலு இருக்குது. ஓகே, அப்போ நாலுங்கிறதை அப்படியே வச்சுட்டு இருபத்தி ரெண்டில் என்ன ஐநாங்கா இருபது, பேலன்ஸ் ரெண்டு, பேலன்ஸ் ரெண்டு இருந்துச்சுன்னா இருபத்தி அஞ்சுன்னு வருமா? இருபத்தஞ்சில் ஆறுனாங்கா இருபத்தி நாலு, பேலன்ஸ் ஒன்று இருக்கும். அப்போ ஐம்பத்தாறு பை நாலு அப்படிங்கிறது இருக்கும். ஓகே, ஐம்பத்தி ஆறு ஒன்று பை நாலு. இதுதான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகே, ஸோ சிம்ப்ளை பண்ணுறது உங்களோட கன்வீனியன்ட் தான். இங்கே இதிலேருந்து நீங்கள் ரெண்டாள் அடிச்சு கொடுத்துட்டு மாற்றினாலும் மல்டி பண்ணாலும் ஓகே, இல்லை நான் பண்ண மாதிரி மல்டி பண்ணாலும் ஓகே. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இந்த கொஸ்டின் உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின் தான். ஆல்ரெடி நான் பார்த்தது தான். பன்னெண்டு பெட்டி திராட்சை ஒன்று நூற்றி அறுபது ரூபான்ட்டு வாங்கியிருக்காங்க. மொத்தத்துக்கு பன்னெண்டு பெட்டி வாங்கியிருக்காங்க. இரண்டு பெட்டியில் அழுகி விட்டது. ஓகே, ஸோ அப்போ ரெண்டை மைனஸ் பண்ணிடுவோம். மீதமுள்ள பெட்டியை ஒன்று இரநூறுவாய்க்கும் விற்றுருப்பாங்க. அப்போ வாங்கின மொத்த விலை எவ்வளவு, அதே போல் விற்ற விலையும் மொத்த அளவு எவ்வளவு அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுலேருந்து லாபமாக நஷ்டமாங்கிற தெரிஞ்சு லாப சதவீதம் நம்ம என்னன்னு கண்டுபிடிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்பர்ஸ் வரும், அதை இங்கே டெசிமலில் வந்திருக்கு அப்படின்னாவே நீங்கள் அடுத்தடுத்தது சிம்ப்ளை பண்ணணும். இது உங்களுக்கான homework question number three. Next question பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒருவரின் கூலி ஐம்பது சதவீதம் குறைக்கப்படுகிறது. பின்னர் குறைக்கப்பட்ட கூலியில் ஐம்பது சதவீதம் அதிகரிக்கப்படுகிறது எனில் அவருக்கு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான், ஒரே பர்சன்டேஜில் டிக்ரீஸும் ஆகிட்டு இன்க்ரீஸ் ஆனாலும் சரி, ஆர் இன்க்ரீஸ் ஆகிட்டு டிக்ரீஸ் ஆனாலும் சரி, எப்பவுமே நட்டம் தான். ஓகேவா? ஸோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது இந்த லாபம் இல்லை நஷ்டம் இல்லை அப்படிங்கிற ஆன்சரே வராது. இப்போ நெக்ஸ்ட்டு எப்படி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம்? இந்த ஐம்பது ஐம்பதுன்னு இருக்குல்ல, அஞ்சு அஞ்சை மட்டும் மல்டி பண்ணுங்கள், இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு சதவீதம் நஷ்டம். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ ஈஸியாக அதற்கான ஆன்சரை கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு பொருள் அதன் உற்பத்தி விலையிலிருந்து ஐம்பது சதவீதம் அதிகமாக விற்பனை விலையாக குறிக்கப்படுகிறது. மேலும் அதில் நாற்பது சதவீதம் தள்ளுபடி அறிவித்தால் அவர் கிடைக்கும் லாப அல்லது நஷ்ட சதவீதம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இங்கே வேறு வேறு சதவீதம், ஒன்று இன்க்ரீஸ் ஆகிருக்கு, ஓகே, இன்னொன்று தள்ளுபடி அப்படிங்கிறபோது டிக்ரீஸ் ஆகிருக்கு. அப்போ இங்கே நம்ம என்ன என்ன நோட் பண்ணுவோம்? ஒன்று இன்க்ரீஸ் ஆகிட்டு ஒன்று டிக்ரீஸ் ஆனால் X minus Y minus X Y by hundred. ஓகேவா? ஸோ அப்போது இங்கே அதிகரித்ததை ப்ளஸ்ன்னு எடுத்துக்கலாம். ஐம்பது மைனஸ் தள்ளுபடி நாற்பது மைனஸ் ஐம்பது இன்ட்டு நாற்பது டிவைடட் பை ஹண்ட்ரட். ஸோ இங்கே ஐம்பதில் நாற்பது போனுச்சுன்னா பேலன்ஸ் பத்து தான், மைனஸ் ஐம்பதில் நாற்பது போனுச்சுன்னா பேலன்ஸ் பத்து தான். அடுத்தது இந்த ஜீரோ இந்த ஜீரோ இந்த ஜீரோ இந்த இல்லை ஐநாங்க இருபது. இப்போது என்ன, பத்து மைனஸ் இருபது. அப்போ ஆன்சர் என்ன, மைனஸ் பத்துன்னு கிடைக்கும். மைனஸில் வந்தால் நட்டம். ஓகேங்களா? ஸோ எத்தனை சதவீத நஷ்டம்? பத்து சதவீத நஷ்டம். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ இங்கே கிடைக்கிற ஆன்சரில் ப்ளஸ்ஸாக மைனஸா அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கணும். அதை பொறுத்து தான் லாபமாக நஷ்டமாங்கிற நோட் பண்ணுவோம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். செந்தில் என்பவர் ஒரு மகிழுந்தை ரூபாய் நாலு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்திற்கு வாங்கி மேலும் போக்குவரத்து மற்றும் காப்பீட்டுத் தொகைக்காக ரூபாய் ஒன்பதாயிரம் மற்றும் பதினைந்தாயிரம் செலுத்தி அதன் பின் அம்மகிழுந்தை ரூபாய் நாலு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்துக்கு விற்பனை செய்தார் எனில் அவர் அடைந்தது லாபமா நஷ்டமா, எத்தனை சதவீதம் கேட்குறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு அது மகிழுந்தோட ரேட் என்ன, நாலாய் நாலு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம். நெக்ஸ்ட்டு அவங்க என்னென்னலாம் செலவு பண்ணியிருக்காங்க, போக்குவரத்துக்கு ஒன்பதாயிரம் செலவு பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு காப்பீட்டு தொகைக்காக பதினஞ்சாயிரம் செலவு பண்ணியிருக்காங்க. அப்போ எல்லா செலவுமே சேர்த்தது தான் அடக்கவில்லை. அப்போ இதெல்லாம் எல்லாத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா மூணு ஜீரோ, இங்கே பதினஞ்சு இருபதுக்கு ஜீரோ, பேலன்ஸ் ரெண்டு அஞ்சு அப்படின்னு வரும். நாப் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம். ஓகேங்களா? ஸோ நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் அடக்க விலை. ஆனால் அவங்க விற்றதை பாருங்கள், நாலு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்துக்கு தான் விற்றுருக்காங்க. நாலு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்து தான் விற்றுருக்காங்க அப்படின்னா எவ்வளவு நஷ்டம். இப்போ நான் வந்து அடைஞ்சது என்ன நஷ்டங்கிறது நம்மளுக்கு தெரியும், அதில் நட்டங்கிறது தெரியும். அதில் எவ்வளோ அமௌண்ட்டு, ஒன்பதாயிரம் நட்டம். எவ்வளவுல இருந்து, நாலு லட்சத்தி ஐம்பதாயிரத்துலேருந்து ஒன்பதாயிரம் நஷ்டம். ஓகேங்களா? இப்போ பர்சன்டேஜுங்கிற போது இன்ட்டு ஹண்ட்ரட், இந்த ரெண்டு ஜீரோ இங்கே இருக்க ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணியாச்சு. அதே போல் இங்கே இருக்க ரெண்டு ஜீரோ இங்கே இருக்க ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டோமா? ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ரெண்டு நாற்பத்தஞ்சா தொண்ணூறு. அப்போ ரெண்டு பர்சன்டேஜ் நஷ்டம். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு பெட்டி தக்காளியின் விலை ரூபாய் இரநூறு. வேந்தன் அவரிடம் பதிமூன்று பெட்டிகளை வாங்குவதற்கான பணம் உள்ளது. ஒரு பெட்டியின் விலை ரூபாய் இரநூத்தி அறுபது என அதிகரித்தால் அவரிடம் உள்ள பணத்தை வைத்து வாங்கிய வாங்கக்கூடிய பெட்டிகளின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆனால் நம்ம ஆல்ரெடி பார்த்த ட்ரிக்ஸ் மூலயமாவே ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது வேந்தன் வந்து இரநூறுவா வச்சுருக்கான். அது மூலயமா வந்து பதிமூணு பெட்டி வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் போட்டு போயிருக்காங்க. ஆனால் அங்கே ரேட் என்ன ஆயிடுச்சு, இரநூத்தி அறுபதுன்னு மாறிடுச்சு. ஓகே, தக்காளி ரேட்டு எப்போ இன்க்ரீஸ் ஆகும் எப்போ டிக்ரீஸ் ஆகும்னே தெரியாது. ஓகே, அது எல்லா லேடிஸ்க்குமே தெரியும். ரைட், இப்போது இங்கே நான் ஒரு லாஜிக்கை நீங்கள் நல்லா கவனிங்க. என்ன அப்படின்னா, ரேட்டு வந்து ஒரு பெட்டியோட ரேட்டு வந்து இரநூறுன்னு இருந்தால் பதிமூணு வாங்கலாம் அப்படிங்கிறத கெஸ் பண்ணியிருந்தது. ஆனால் இங்கே பெட்டியோட ரேட்டு இன்க்ரீஸ் ஆனால், அதாவது ஒரு பெட்டியோட ரேட்டு இன்க்ரீஸ் ஆனால் கண்டிப்பாக வந்துட்டு நம்ம வாங்கக்கூடிய அந்த பெட்டியோட எண்ணிக்கை குறையும் தானே. அப்போ இது வந்து எதிர்மாறல். ஓகே, எதிர்மாறல் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டா போதும். எதிர்மாறல் கான்செப்ட்டு நம்ம ஆல்ரெடி டைம் அண்ட் ஒர்க்கில் பார்த்துருக்கோம்ல. எதிர்மாறல் தான் என்ன பண்ணுவோம், இந்த அதை அப்படியே நோட் பண்ணி இங்கே மல்டிபிள்னு பண்ணுவோம். இப்போ ஓர் பதிமூணு பதிமூணு ரெண்டு பதிமூணா இருபத்தாறு. ஸோ இந்த ஜீரோ இந்த ஜீரோவும் அடிச்சிருவோம். அடுத்து ஓர் ரெண்டு ரெண்டு பத்து ரெண்டு இருபது. அப்போது இரநூத்தி அறுபதுன்னு ஆயிடுச்சுன்னா அவன் பத்தே பத்து பெட்டி தான் வாங்க முடியும். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகே, ஸோ ரொம்ப சிம்பிளாக கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். நம்ம பர்சன்டேஜோ ப்ராஃபிட் அண்ட் லாஸ்லேயே யோசிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா இது நம்மளுக்கு ஒரு ஐடியாவே கிடைக்காது. அதே இது நீங்கள் அந்த எதிர்மாறல் கான்செப்ட் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டீங்கன்னாவே ஈஸியாக எந்த வித கன்ஃபியூஷன் இல்லாமல் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்ம இந்த டே ஃபோரில் நம்ம பார்த்தது. கண்டிப்பாக உங்களுக்கு இது எல்லாமே புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கேட்டிருக்க கேள்விக்கு கமெண்ட் செக்ஷனில் ஆன்சர் பதிவு பண்ணுங்கள். ஸோ ஆன்சர் பதிவு பண்ணுற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே நான் வாழ்த்துக்களையும் thank you நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா கொடுத்துருக்க ஒர்க்கை ப்ராப்பராக நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க. அதே போல் நீங்கள் எந்த அளவுக்கு இன்வால்மெண்ட்டோட ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அதுதான் உங்களோட சக்ஸஸ்க்கு முக்கியமான காரணம். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்த டே ஃபைவ்ல மீட் பண்ணலாம். Thank you.